Hi friends, welcome back to our channel. இது நமக்கான Unavu Neram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மூலிகை சப்பாத்தி பற்றி பார்க்க போகிறோங்க. சரி, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். புதினா ஒரு கப், துளசி ஒரு கப், Omavalli இலை, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, இது ஒரு 4 இலை, வெற்றிலை ஒரு 3, இஞ்சி ஒரு துண்டு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. மாவு நம்ம எத்தனை சப்பாத்தி போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம தேவையான பொருள் என்னென்ன அரைக்க தேவைப்படுதுன்னு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னால் இந்த இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. Omavalli இலை 4 எடுத்திருக்கேன், புதினா ஒரு கை, துளசி வந்து கொஞ்சம் காரம் இருக்கிறதுனால கம்மியாக எடுத்துக்கோங்க. வெற்றிலை 3, இஞ்சி ஒரு துண்டு. சரி, நம்ம இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்கங்க. இப்போ நம்ம மாவு எப்படி பிசையிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஏன் நம்ம அரைச்சி எடுக்கிறோன்னா, குழந்தைங்கள்லாம் அந்த காரமாக அந்த ஓமம் அந்த துளசியெல்லாம் கடிப்படும் போது குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. இப்படி அரைச்சி கொடுக்கும்போது சப்பாத்தியும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோன்னு தெரியாது. அதுக்காக தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொடியை நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி தெளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா நம்ம லைட்டாக மேலே எண்ணெய் தடவி கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். அதுக்கு முன்னால் இங்கே பாருங்கள், மாவு நம்ம அமுத்தும் போது இந்த பதம் இருக்கணும். நம்ம விரல் உள்ளே போகுது இல்லைங்களா, இந்த அளவு பதம் இருந்தாலே நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெயை விட்டு பிசைஞ்சி உங்களுக்கு தேவைப்பட்டால் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெண்ணெயும் சேர்த்துக்கலாம், நெய்யும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் ஊற வைக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். பார்த்தீங்களா, மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அதே மாதிரி நம்ம இந்த ஷேப் போடும்போது குழந்தைங்களுக்கு ஹார்டின் அந்த மாதிரி கொஞ்சம் ஷேப்பில் ஜாஸ்தி இது மாதிரி ஸ்டார் மாதிரிலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சப்பாத்திக்கு தொட்டுக்க தேவைப்பட்டால் சட்னி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாம். அப்படியே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. நம்ம வீடியோ கடைசியில் நம்மளோட பியூட்டி டிப்ஸும் சேர்ந்து வரும். சரிங்க, இதை நம்ம திரட்டிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம இதை திரட்டிட்டோம். இப்போ இந்த சப்பாத்தியை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கல்லை வச்சுட்டு கல் நல்லா சூடாகட்டுங்க. அவ்வளோதாங்க, கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த சப்பாத்தி நம்ம நைட்டில் சாப்பிடும் போது இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி பிடிச்சி மூக்கடைச்ச அடைப்பு இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிடும் போது நைட்டில் நல்லா ரிலீஃபாக தூங்குவாங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் சளி பிடிச்சாலும் சரியாயிரும். இதை நம்ம அரைச்சி கொடுக்கும்போது குடிக்க கஷ்டப்படுவாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி செய்யும் போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது லைட்டாக மாவில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த காரத்துக்கு அந்த இனிப்பு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கான ஒரு டிப்ஸை பார்த்துடலாம். முகத்தில் இருக்கிற மங்கு குறைய கிழங்கு எடுத்து அதை துருவி அந்த ஜூஸ் எடுத்து அப்ளை பண்ணிட்டு வந்திங்கன்னா மங்கு கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸும் நல்லா க்ளோவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை இதே மாதிரி ஒரு டிப்ஸோடு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தியை நல்லா ஓரத்தில் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. நம்ம நடுவில் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த ஓரத்தை நம்ம இப்படி இப்படியே எடுத்து விடும் போதே நம்மளுக்கு நடுவில் நல்லாவே வெந்துடும். அவ்வளோதாங்க, நம்ம சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இது எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை பண்ண போகிறோம். இதே மாவை நீங்கள் பூரியாக கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோதாங்க, சுட சுட நம்மளுடைய மூலிகை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிட்டு டேஸ்ட் பார்க்க வேண்டியது தான். அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம சுட சுட நம்மளுடைய மூலிகை சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. இந்த சப்பாத்திக்கு நல்ல காரசாரமான புதினா சட்னி செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னியில் நான் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த காரத்துக்கும் இந்த இனிப்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.